சல்லி சல்லியாக உடையும் திருமாவளவனின் பானை... திருமா தொகுதியில் தாமரையை மலரச் செய்யும் பாஜக பெண் வேட்பாளர். இது சிதம்பரம் கள நிலவரம். நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நாடாளுமன்ற தேர்தல் களம் இதற்கு முன்பு எப்போதும் இல்லாத அளவிற்கு தமிழக மக்களின் பார்வை தேசிய கட்சியான பாஜக பக்கம் திரும்பியுள்ளதை பார்க்க முடிகிறது. கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி எட்டு தொகுதிகளில் திமுக கூட்டணி வேட்பாளர்களை வெற்றியடைய செய்ததில் எந்த பயனும் இல்லை என புரிந்து கொண்ட தமிழக மக்கள் மத்தியில் ஆட்சியில் இருக்கும் கட்சிக்கு வாக்களித்தால்தான் நமக்கு நல்லது, நம்ம தொகுதிக்கு நல்லது என மிக தெளிவான கண்ணோட்டத்தில் தமிழக மக்கள் பார்க்க தொடங்கியுள்ளது. திராவிட கட்சிகளுக்கு மிகப்பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது இந்த தேர்தல். இந்த நிலையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற திமுக கூட்டணி வேட்பாளர்கள் தொகுதி பக்கமே வரவில்லை என்கிற கடும் கோபம் தமிழகத்தில் உள்ள பெரும்பாலான தொகுதிகளில் பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் சிதம்பரம் தொகுதியில் மீண்டும் திமுக கூட்டணி சார்பில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் மீது கடும் அதிருப்தியில் இருந்து வருகிறார்கள் சிதம்பரம் தொகுதி மக்கள். பொதுவாகவே இந்துக்கள் மனம் புண்படும்படி திருமாவளவன் பேசி வருவதாக பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்கள் மத்தியில் திருமாவளவனுக்கு எதிராக எதிர்ப்பு அலை வீசி வரும் நிலையில் தற்பொழுது அந்த எதிர்ப்பு அலையை சரி செய்ய வழக்கம் போல் தேர்தல் நேரத்தில் கோவில் கோவிலாக சென்று சுவாமி தரிசனம் செய்யும் அதே வழக்கத்தை தற்பொழுது கடைபிடித்துள்ள திருமாவளவன் சமீபத்தில் அரியலூரில் பெருமாள் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். இதற்கு பாஜக தரப்பில் தொடர்ந்து இந்து கடவுள் பற்றியும் இந்து மதம் குறித்தும் அவதூறு பேசி இந்துக்கள் மனதை தொடர்ந்து புண்படுத்தி வரும் திருமாவளவனின் இந்த நாடகத்தை இனி மக்கள் நம்ப மாட்டார்கள் என பாஜகவினர் திருமாவளவன் சுவாமி தரிசனம் செய்வதை விமர்சனம் செய்து வருகின்றனர். அதாவது தேர்தல் வந்துவிட்டாலே திருமாவளவனுக்கு எங்கிருந்தோ இந்து கடவுள்களின் நினைவு வந்துவிடுகிறது என பாஜகவினர் சிதம்பரம் தொகுதியில் திருமாவளவனை கிண்டல் செய்யும் விதத்தில் பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். இந்த நிலையில் முன்னாள் வேலூர் மேயர் கார்த்தியாயினி பாஜக வேட்பாளராக சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடுவது தற்பொழுது திருமாவளவனுக்கு கடும் போட்டியாளராக விளங்கி வருகிறார். திருமாவளவன் மீது கடும் அதிருப்தியில் இருக்கும் சிதம்பரம் தொகுதி மக்கள் மேலும் கடந்த மூன்று வருட திமுக ஆட்சியில் மீது மக்களுக்கு உள்ள எதிர்ப்பு ஓட்டுகள் பாஜக வேட்பாளர் கார்த்தியாயினிக்கு ஆதரவு ஓட்டுகளாக மாறி வரும் நிலையில் பாஜக கூட்டணியில் பாமக இணைந்துள்ளது சிதம்பரம் தொகுதியில் கார்த்தியாயினிக்கு கூடுதல் பலமாக உள்ளது. மேலும் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரும் கார்த்தியாயினி மக்கள் மத்தியில் திருமாவளவனை மிக கடுமையாக விமர்சித்து பேசி வருவது மக்கள் மத்தியில் மிகப்பெரிய கைத்தட்டலை பெற்று வருவதை பார்க்கும் பொழுது எந்த அளவிற்கு திருமாவளவன் மீது சிதம்பரம் தொகுதி மக்கள் கோபத்தில் இருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடும் திருமாவளவனின் பானை சின்னத்தை சல்லி சல்லியாக உடைத்து பாஜக வேட்பாளர் கார்த்தியாயினி அந்த தொகுதியில் தாமரையை மலரச் செய்வதற்கான வாய்ப்பு மிக பிரகாசமாக இருப்பதை தேர்தல் களம் உறுதி செய்துள்ளதாக அரசியல் வல்லுநர்கள் தெரிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?